சல்லேகனை நிசீதிகை கற்கள். விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் மாரியம்மன் கோயில் எதிர்ப்புற தெருவில் உள்ள ஒரு வீட்டின் கழிவுநீர்வாய்க்காலின் ஒரு புறத்தே ஒரு நிசீதிகை கல்வெட்டு பொறிக்கப்பட்ட தூண் புழுதிபடிந்து கிடக்கிறது. 1000 ஆண்டுகளுக்கு முன் சல்லேகனை நோன்பு நோற்று உயிர் துறந்த சமண பெண்ணின் தியாகம் இன்று கழிவுநீர் வாய்க்காலின் கரையாக உள்ளது நமது அலட்சியமே. மற்ற இரு நிசீதிகை கல்வெட்டு பொறிக்கப்பட்ட தூண்கள் எந்த வீட்டின் அஸ்திவார கற்களாக மாறிப்போனதோ யார் அறிவார். அக்கல்வெட்டுகள் இப்பகுதியைச் சேர்ந்த மூன்று சமண பெண்கள் அல்லது துறவியர் சல்லேகனை நோன்பு நோற்று உயிர் துறந்ததை குறிப்பிடுகின்றன. அப்பெண்களின் பெயர்கள் அவர்தம் தந்தையர் பெயர்களுடன் இணைத்துச் சுட்டப்படுவதால் நோன்பு நோற்றுயிர் துறந்த அப்பெண்கள் மணமாகாத பெண்கள் அல்லது துறவிகள் எனக் கொள்ளலாம். இதுவரை கண்டறியப்பட்ட தமிழக நிசீதிகை கல்வெட்டுகளில் ஒரே ஊரில் மூவருக்கான கல்வெட்டு இங்கு மட்டுமே உள்ளன. அந்த அளவில் இக்கல்வெட்டுகள் தமிழக அளவில் முக்கியத்துவம் பெறுகின்றன. கல்வெட்டின் காலம் கிபி 10ஆம் நூற்றாண்டு. கல்வெட்டுச் செய்தி: பாலூரைச் சேர்ந்த பெருங்காடன் மகள் பொக்கி, பாலூரைச் சேர்ந்த மறவன் மகள் நாச்சி, காரையைச் சேர்ந்த பெருமல்லன் மகள் அரியாள் ஆகிய மூன்று சமண பெண்கள் துறவிகள் இங்கு சல்லேகனை நோன்பு நோற்று உயிர் துறந்தனர். இவற்றை குறிக்கும் வகையில் மூன்று தூண்களில் இச்செய்தி பொறிக்கப்பட்டுள்ளது.